ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை, முதுகுளத்தூர் உள்ளிட்ட 20 இடங்களில் எண்ணெய் கிணறுகளை அமைக்க ONGC நிறுவனத்திற்கு மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி அளித்துள்ளது. இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். ராஜகுமரன், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
தமிழகத்தில் டெல்டா மாவட்டங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறு அமைக்க தடை இருக்கின்றது. அதே நேரம் ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஹைட்ரோ கார்பன் கிணறு அமைப்பதற்கான ஆய்வுகள் அவ்வப்பொழுது நடைபெற்று வருகின்றன. அந்த அடிப்படையில் தான் ராமநாதபுரம் மாவட்டத்திலே 20 இடங்களில் ஹைட்ரோ கார்பன் சோதனை கிணறுகளை அமைப்பதற்கான சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்தினுடைய சுற்றுச்சூழல் அனுமதி மாநில துறையின் சார்பில் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதன்படி ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரை எண்ணெய் மற்றும் எரிவாயு எடுக்கும் பணியில் முதல் கட்டமாக 2000 முதல் 3000 மீட்டர் ஆழம் கொண்ட 20 சோதனை ஹைட்ரோ கார்பன் கிணறுகளை ராமநாதபுரம் வட்டாரத்தில் அமைப்பதற்கான மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையத்திடம் ONGC நிறுவனம் விண்ணப்பித்திருந்த நிலையில் அது தொடர்பாக தற்பொழுது பொதுமக்களுடைய கருத்து கேட்புக்கு விலக்குகள் அளிக்கப்பட்டு 20 இடங்களில் சோதனை கிணறு அமைப்ப ONGC நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. ஆனால் இது தொடர்பாக மாநில அரசு இன்னும் இது எந்த அதிகாரப்பூர்வ தகவலையும் வெளியிடவில்லை. அதே நேரம் மாநில அரசினுடைய கட்டுக்குள் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் இந்த ONGC சோதனை கிணறுகளை அமைப்பதற்கான அனுமதியினை வழங்கியிருக்கின்றார்கள். சோதனை கிணறுகள் அமைக்கப்படும் பொழுது அங்கு எத்தனை அடி ஆழத்திலே மீத்தேன் உள்ளிட்ட எரிவாயுக்கள் இருக்கின்றன, அவற்றை எடுத்தால் லாபகரமானதாக அமையுமா என்பது உட்பட பல்வேறு சோதனை நடவடிக்கைகள் மேற்கொண்ட பிறகு அந்த சோதனை நடவடிக்கை முடிவுகளின் அடிப்படையில் தான் நிரந்தர கிணறுகள் அமைக்கப்பட்டு எண்ணெய் எரிவாயு எடுக்கப்படும். தற்பொழுது மாநில அரசினுடைய அந்த முடிவுக்காக இந்த அறிக்கையானது இது தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.